தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
பழைய எதிரி புதிய எதிரி என எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என தவெக தலைவர் விஜயை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மறைமுகமாக சாடியுள்ளார். கரூரில் வரும் 17ஆம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டு கட்சித் தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் முப்பெரும் விழா என்பது நம்மை நாமே ஊக்கப்படுத்திக் கொள்ளும் திருவிழா என்று குறிப்பிட்டுள்ளார். 75 ஆண்டுகால வரலாற்று தடத்தை பெருமிதத்துடன் திரும்பி பார்த்து உன்னத லட்சிய பயணத்தை தொய்வின்றி தொடர்வதற்கான பாசறை என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என சூளுரைக்கும் திருநாள் என்றும் தெரிவித்துள்ளார். தான் எப்பொழுதும் விரும்புவது ஓய்வில்லாத கட்சி பணியை தான் என்றும் தொண்டர்களிடமும் அத்தகைய பணிகளை எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் இயக்கம் திமுக அல்ல என்றும் லட்சிய வீரர்களாக 2026ஆம் ஆண்டு தேர்தல் களத்தில் வெற்றி வாகை சூடுவதற்கான முன்னோட்ட அணிவகுப்புதான் இந்த முப்பெரும் விழா என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என வரும் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளில் உறுதியேற்போம் என்று முதலமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார்.
அதிமுக ஆட்சியில் கோவையில் மீண்டும் விமான நிலைய விரிவாக்கப் பணி துவங்கப்பட்டு முடிக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கோவை சிங்காநல்லூர் தொகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் கரண்டை தொட்டால்தான் ஷாக் அடிக்கும், ஆனால் திமுக ஆட்சியில் கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கிறது என்று குற்றம் சாட்டினார்.
67% மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. ஆண்டுக்கு 5% மின் கட்டணம் உயர்வு என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இது தொழில் சார்ந்த பகுதி. இந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு கடுமையான மின் கட்டண உயர்வால் கடுமையாக தொழில் பாதிக்கப்பட்டதாக காலையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலே அந்த தொழில் அதிபர்கள் தெரிவித்தார்கள்.
மேலும் சொத்து வரி உயர்வால் தமிழக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை சூளைமேட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் மாநில துணைச் செயலாளராக இருந்த வீரபாண்டியன் புதிய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக முத்தரசன் பதவி வகித்த நிலையில் புதிய மாநில செயலாளர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதேபோல கட்சியின் மாநில கட்டுப்பாட்டுக் குழு தலைவராக சுப்ராயன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த வீரபாண்டியன் கடந்த 1979ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக இணைந்த நிலையில் கடந்த 45 ஆண்டுகளாக பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்தார். மேலும் 2018ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளராகவும் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளராகவும் வீரபாண்டியன் பதவி வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மு. வீரபாண்டியனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக பாடுபடும் இடதுசாரி அரசியலுடன் இணைந்து பயணித்து வெற்றி காண்போம் என்றும் பதிவிட்டுள்ளார்.
பிரதமர் மோடியின் 3 மணி நேர மணிப்பூர் வருகை இரக்கமல்ல கேலிக்கூத்து என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். 2 ஆண்டுகளாக கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூருக்கு பிரதமர் மோடி தற்போது சென்றுள்ளார். மோடியின் மணிப்பூர் பயணம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள மல்லிகார்ஜுன கார்கே 864 நாட்கள் நடைபெற்ற வன்முறையில் 300 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 1500 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். 46 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி சொந்த குடிமக்களுக்கு அனுதாபத்துடன் ஒரு வார்த்தை கூட ஆறுதல் கூறவில்லை என்றும் விமர்சித்துள்ளார். பிரதமர் மோடி கடைசியாக 2022ஆம் ஆண்டு ஜனவரியில் மணிப்பூர் சென்றதை குறிப்பிட்டுள்ள கார்கே அதுவும் தேர்தல் பரப்புரைக்காக சென்றதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். பாஜகவின் டபுள் இன்ஜின் மணிப்பூர் மக்களின் வாழ்க்கையை புல்டோசர் மூலம் தரைமட்டம் ஆக்கிவிட்டதாகவும் திறமையின்மையால் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் விமர்சித்தார்.
ये आप देख सकते हैं यहाँ पे।
இமாச்சல பிரதேசத்தில் மேகவெடிப்பால் ஏற்பட்ட நிலச்சரிவில் வாகனங்கள் சிக்கிக் கொண்டன. இமாச்சல பிரதேசத்தின் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் சனிக்கிழமை மேகவெடிப்பு ஏற்பட்டு கனமழை பெய்தது. குறிப்பாக நம்ஹோல் பகுதியில் உள்ள குத்ரஹான் கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. தொடர் மழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் பல வாகனங்கள் மண்ணில் புதைந்தன. விவசாய நிலங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் உயிரிழப்பு குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமையும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் செல்லவிருந்த வெப்பக்காற்று பலூன் தீப்பற்றிய நிலையில் அவர் நூலிழையில் உயிர் தப்பினார். மந்தசவுர் பகுதியில் உள்ள காந்தி சாகர் வனப்பகுதியில் வெப்பக்காற்று பலூன் சேவை வழங்கப்பட்டு வருகிறது. அதில் பறப்பதற்காக முதலமைச்சர் மோகன் யாதவ் சென்ற நிலையில் அவர் பலூனில் ஏறியதும் பலத்த காற்று வீசியது. இதில் பலூன் மேலே எழும்ப முடியாமல் தடுமாறியது. அடுத்த சில நிமிடங்களிலேயே பலூனில் தீப்பற்றியது. உடனே சுதாரித்துக் கொண்ட பாதுகாவலர்கள் முதலமைச்சர் மோகன் யாதவை பாதுகாப்பாக வெளியே அழைத்து வந்தனர். இதனால் யாருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை.
பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்தது ஏன் என ஐநா பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் கேள்வி எழுப்பியுள்ளது. காசாவில் நடக்கும் ராணுவ நடவடிக்கை மற்றும் சிரியா, லெபனான், ஈரான், ஏமனில் மீண்டும் எல்லை தாண்டி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதாக ஐநா பாதுகாப்பு சபையில் பாகிஸ்தானின் தூதர் ஐநா தூதர் அசீம் இப்திகார் அகமது குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்து பேசிய ஐநாவுக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி டேனி டானன் பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்தது ஏன் என கேள்வி எழுப்பினார். பின்லேடனுக்கும் ஹமாஸுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்றார். பின்லேடனை கொன்றபோது யாரும் அமெரிக்காவை கேள்வி கேட்கவில்லை என கூறினார்.
That Osama bin Laden was killed in Pakistan and no one condemned the US. And when other countries in this council attack terrorists, no one condemns them. And that is the issue of double standards.
Osama bin Laden பாகிஸ்தானில் பதுங்கியிருந்ததை நீங்கள் மறுக்க முடியாது என்றும் பதிலடி கொடுத்தார்.
அரசியலை மையமாக கொண்டு உருவாகும் தனது அடுத்த படத்திற்கு நான் தான் சிஎம் என பெயரிட்டுள்ளதாக இயக்குனர் பார்த்திபன் அறிவித்துள்ளார். அரசியல் களத்திற்குள் அதிர்வலை ஏற்படுத்தும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட இருப்பதாக சமூக வலைதளத்தில் இயக்குனர் பார்த்திபன் பதிவிட்டிருந்தார். பார்த்திபன் புதிய கட்சி தொடங்கப் போகிறாரா அல்லது பிரபல கட்சியில் இணையப் போகிறாரா என்ற ஆர்வத்தை தூண்டினார். இந்நிலையில் தனது அடுத்த படத்திற்கு நான் தான் சிஎம் என பெயரிட்டிருப்பதாக அறிவித்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், யார் வேண்டுமானாலும் தேர்தலில் நிற்கலாம் என்பது ஜனநாயக உரிமை என்பதால் தானும் நிற்பதாக தெரிவித்துள்ளார். என்னை உட்கார வைக்க வேண்டியது உங்கள் கடமை என்றும், தான் சிஎம் நாற்காலியில் அமர்ந்த பிறகு போடப்போகும் முதல் கையெழுத்து தனக்கு பிறகு அந்த சீட்டில் யாரும் அமரக்கூடாது என்பதுதான் என பதிவிட்டுள்ளார். போட் சின்னம் சோத்து கட்சி என தனக்கே உரித்தான கலகலப்பான பாணியில் அவர் வெளியிட்டுள்ள இந்த பதிவு ரசிகர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்துள்ளது.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் 23 வயது இளைஞர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த திருமுருகன் பூண்டியைச் சேர்ந்த வெள்ளையங்கிரி என்பவரது மகன் நவீன்குமார். கபடி வீரரான நவீன்குமார் பெரியாயி பாளையத்தில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். வெள்ளிக்கிழமை இரவு பணிபுரிந்து தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு செல்ல தயாராக இருந்த நிலையில் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு இருசக்கர வாகனத்தின் மேல் சாய்ந்து கீழே விழுந்திருக்கிறார். அருகில் இருந்தவர்கள் நவீன்குமாரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் நவீன்குமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மாரடைப்பால் 23 வயது இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் இதுவரை பெறப்பட்ட 14 லட்சம் மனுக்களில் 7,23,000க்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தகுதி உள்ள அனைத்து மனுக்களும் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. நகராட்சி நிர்வாகத்துறையில் சொத்து வரி, குடிநீர் தொடர்பான கோரிக்கைகள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் 200க்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். அனைத்து மாவட்டங்களிலும் சனிக்கிழமைகளில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் பூக்கடை சத்திரம் பகுதியில் நடைபெற்ற முகாமில் அந்த பகுதியினர் பலர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். குறிப்பாக ஜார்க்கண்ட், பீகார், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் பலர் இந்த முகாமில் மருத்துவ சிகிச்சை பெற்று பயன்பெற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பட்டப்பகலில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் நகைகளை திருடிச் சென்றனர். செல்லூர் கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்ற விவசாயி வீட்டை பூட்டாமல் குடும்பத்துடன் தன்னுடைய விவசாய நிலத்திற்கு சென்றார். வேலையை முடித்து திரும்பிய போது பீரோ பூட்டு உடைக்கப்பட்டு அதிலிருந்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 8 சவர நகை காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தகவல் அறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் யானை தாக்கி வனத்துறை அதிகாரியின் காலில் முறிவு ஏற்பட்டது. பழமனேர் அருகே உள்ள சத்யநாராயணசாமி கோயில் அருகே யானை ஒன்று நடமாடியது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் அந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட முயன்றனர். அப்போது அந்த யானை தாக்கி வனத்துறை அதிகாரி சுகுமார் என்பவரின் கால் எலும்பு முறிந்தது. அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் யானை நடமாட்டத்தால் அந்த பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
சேலம் மாவட்டம் ஏற்காடு கிடியூர் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணியின் கால் சிக்கிய நிலையில் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் அவர் மீட்கப்பட்டார். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பொறியியல் மாணவர்கள் ஏற்காடு சுற்றுலா வந்தனர். அருவியில் குளித்தபோது லோகேஷ் என்ற மாணவரின் கால் பாறை இடுக்கில் சிக்கிக் கொண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஏற்காடு தீயணைப்பு நிலையத்தினர் மாணவரின் கால் முழங்கால் வரை பாறை இடுக்கில் சிக்கிக் கொண்டதால் கடப்பாறை மற்றும் சுத்தியலை பயன்படுத்தி பாறையை உடைத்து அவரை மீட்டனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பெற்றோர் எதிர்ப்பு காரணமாக காதல் ஜோடி காரிலேயே திருமணம் செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏஎஸ்பேட்டையைச் சேர்ந்த நந்தினியும் கோனேரிப்பட்டியைச் சேர்ந்த அஜய் என்பவரும் கடந்த 5 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதலுக்கு நந்தினியின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு வழக்கம் போல் கல்லூரி பேருந்திலிருந்து இறங்கிய நந்தினி அங்கு காத்திருந்த அஜயின் காரில் ஏறி சென்றதாக சொல்லப்படுகிறது. இதை கண்ட நந்தினியின் தந்தை தண்டபாணி பின்தொடர்ந்து சென்று காரின் கண்ணாடியை உடைத்ததாக தெரிகிறது. அதற்குள் நந்தினியும் அஜயும் காரிலேயே திருமணம் செய்து கொண்டு உறவினர்களுடன் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர்.
தென்காசி மாவட்டம் கள்ளம்புளி கிராமத்தில் குளத்தில் குழாய் பதிக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் குளத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளம்புளி குளத்தின் மறுகால் செல்லக்கூடிய தண்ணீர் அருகே உள்ள குலையநேரி வரை செல்கிறது. இந்நிலையில் அந்த குளத்தின் நீரை இரண்டாக பிரித்து குலையநேரி குளத்திற்கு தனியாக குழாய் அமைக்கும் பணிக்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் 300க்கு மேற்பட்டோர் குளத்தில் குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் காவல் ஆய்வாளர் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் போராட்டம் கைவிடப்பட்டது.
உதகை அருகே சிங்காரா நீர்மின் நிலையம் செல்லும் சாலையில் குட்டி யானை ஒன்று தாயுடன் கடந்து சென்ற கியூட்டான வீடியோ வெளியாகியுள்ளது. மசனகுடியிலிருந்து சிங்காரா நீர்மின் நிலையம் செல்லும் சாலையில் ஏராளமான யானை கூட்டங்கள் சாலையை கடந்து நீரோடைகளுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் பிறந்து சில நாட்களே ஆன குட்டி யானை ஒன்று தாய் யானையின் பின்னால் அழகாக அடியெடுத்து நடந்து சென்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே சாலையின் குறுக்கே நாய் வந்ததால் பைக்கில் வந்தவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். கிடாத்தூர் பகுதி வழியாக இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் சென்றார். அப்போது குறுக்கே நாய் வந்ததால் பிரேக் பிடித்தார். இதில் அவர் நிலை தடுமாறி சாலையில் தூக்கி வீசப்பட்டார். படுகாயமடைந்த அந்த இளைஞரை அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
சிதம்பரம் அருகே எறும்பூர் திறந்தவெளி நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்தன. இந்த கொள்முதல் நிலையத்தில் எறும்பூர், நெல்லிக்கொள்ளை, குறிஞ்சிக்கொள்ளை, மதுவானை மேடு, சின்ன நற்குணம், வளையமாதேவி உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடை செய்யப்பட்ட நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றன. அங்கு கடந்த 3 நாட்களாக மாலை நேரத்தில் மழை பெய்து வருகிறது. இதனால் அங்கிருந்த 3000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்தன. நெற்பயிர்களை காய வைக்கக்கூடிய பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நடிகர் என்பதால் விஜயை பார்க்க கூட்டம் வருவதாக சபாநாயகர் அப்பாவு கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் அப்பாவு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விஜயின் காமெடி காட்சிகளை தானே ரசித்து பார்ப்பேன் என்றார்.
நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பொழுதுபோக்காட்டு இளைஞர்கள்லாம் நானே அவருடைய காமெடி சீன் இதெல்லாம் வரும்போது பார்த்து ரசிச்சிருக்கேன். அதனால பார்க்க தான் போவாங்க. ஏற்கனவே ஒரு வடிவேலு பிரச்சாரத்துக்கு வந்தாரு 2011ன்னு நினைக்கிறேன். கூட்டத்தை பார்த்தா நானே அசந்துட்டேன். அது அந்த வடிவேலு நடிக்கும் போது எப்படி இருக்காரு, இப்ப எப்படி இருக்காருன்னு பார்க்க வருவாங்க. அதுல ஒண்ணும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான்.
நேபாளத்தில் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் இடைக்கால பிரதமர் சுசிலா கார்கி நேரில் நலம் விசாரித்தார். மாணவர்கள் நடத்திய போராட்டங்களால் பிரதமர் சர்மா ஒலி தலைமையிலான அரசு கவிழ்ந்ததால் இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி பொறுப்பேற்றார். இதையடுத்து தலைநகர் காத்மண்டுவில் ஊரடங்கு உத்தரவு வாபஸ் பெறப்பட்டது. ராணுவமும் திரும்ப பெறப்பட்டது. இந்நிலையில் சுசிலா கார்கிக்கு இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
இந்தியா மீது அதிக வரி விதிக்க வேண்டும் என்று G7 நாடுகளை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். G7 அமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் நிதியமைச்சர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடிய அவர், ரஷ்யாவிற்கு எரிபொருள் வருவாயை குறைப்பதன் மூலம் மட்டுமே உக்ரைனுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றார். எனவே ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யும் நாடுகள் மீது G7 நாடுகளும் அமெரிக்காவை போன்றே அதிக வரி விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் கேட்டுக் கொண்டார். முன்னதாக வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் ட்ரம்ப் தனது வரி விதிப்பால் இந்தியாவுடனான விரிசல் அதிகரித்து விட்டதாக ஒப்புக்கொண்டார்.
நடிப்பில் கவனம் செலுத்த உள்ளதால் சமூக வலைதளங்களில் இருந்து விலகுவதாக நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி அறிவித்துள்ளார். இதேபோல் சமூக வலைதளங்களில் இருந்து சிறிது காலத்துக்கு விலக உள்ளதாக நடிகை அனுஷ்கா ஷெட்டி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அதிமுகவில் அனைவரும் ஒரு மாதத்தில் இணைவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பேசிய அவர், மீண்டும் டெல்லி செல்வீர்களா என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும் என பதிலளித்தார்.
ஆனா நீங்க கெடு கொடுத்து 2 நாள் இருக்குது, வேற ஏதாவது பண்ண போறீங்களா?
எல்லாம் நன்மைக்கே. எப்படியோ ஒரு மாசத்துல இணைவாங்க நம்பிக்கை இருக்கு
எல்லாரும்.
செங்கோட்டையன் சென்னை சென்ற அதே பயணிகள் விமானத்தில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் பயணம் மேற்கொண்டார்.
கடந்த 11ஆம் தேதியே தனக்கும் தனது மகனுக்கும் இடையே எழுந்த பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்பட்டு விட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஹோசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீயவை எல்லாம் அகன்று நல்லவையெல்லாம் மேலோங்கும் என கூறினார்.
அது சால்வ் ஆயிடுது. 11 11 சால்வ் ஆயிடுது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சால்வ் ஆயிடுது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் 5 நாட்களாக தண்ணீர் வசதி இல்லாமல் அவதிக்குள்ளாவதாக நோயாளிகள் புகார் கூறியுள்ளனர். மருத்துவமனையில் உள்ள கிணறு மற்றும் 2 ஆழ்துளை கிணறுகளில் போதிய தண்ணீர் இல்லை என கூறப்படுகிறது. இதனால் கடந்த 5 நாட்களாக கழிவறையை பயன்படுத்தக்கூட தண்ணீர் இல்லை என நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி பயன்படுத்தி வருவதாகவும் கழிவறைகள் துர்நாற்றம் வீசுவதாகவும் அவர்கள் வேதனையுடன் கூறினர். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே பட்டா பெயர் மாற்றத்தில் விதிமீறல் செய்ததாக துணை தாசில்தாரும் விஏஓவும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். அதிகரட்டியில் ஒரு குடும்பத்தினருக்கு சொந்தமான நிலத்தின் பட்டாவில் குறிப்பிட்ட சிலரின் பெயர்கள் முறைகேடாக நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நீலகிரி மாவட்ட ஆட்சியருக்கும் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கும் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குன்னூர் சாராட்சியர் தலைமையிலான குழுவினர் நடத்திய விசாரணையில் விதிமீறல் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து துணை தாசில்தார் பரமேஸ்வரனும் அதிகரட்டி விஏஓவும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் புற்களில் பற்றிய தீ பரவியதில் கார் ஒன்று எரிந்து சேதமடைந்தது. சாத்தூர் பிரதான சாலையில் குமார் என்பவர் கார் பழுது பார்க்கக்கூடிய கடை வைத்துள்ளார். அதற்கு அருகில் அடர்த்தியான புற்கள் வளர்ந்திருந்தன. காய்ந்திருந்த புற்களில் திடீரென்று தீ பற்றி மளமளவென்று பரவியது. இதில் அங்கு பழுது பார்ப்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரிலும் தீ பரவியது. இதில் அந்த கார் முழுமையாக தீயில் கருகியது. அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் குடிநீர் டேங்கர் லாரி சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் ஓட்டுநர் லேசான காயமடைந்தார். நம்புதாளையைச் சேர்ந்த அன்பு என்பவர் டேங்கர் லாரியில் குடிநீர் விநியோகம் செய்ய தொண்டி செக் போஸ்ட் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலை ஓர பள்ளத்தில் தலைகீழாக கவிழ்ந்தது. நல்வாய்ப்பாக அன்பு லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் போலி பதிவெண்ணுடன் வந்த ஆம்னி பேருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. கிறிஸ்டியன்பேட்டை சோதனைச் சாவடியில் மோட்டார் வாகன ஆய்வாளர் சோதனையில் ஈடுபட்ட போது ஆந்திராவிலிருந்து வேலூர் நோக்கி வந்த ஆம்னி பேருந்து போலி பதிவெண்ணுடன் இயங்கியது தெரிய வந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக போலி தமிழக பதிவெண் கொண்ட பேருந்தில் தினமும் விஜயவாடாவிலிருந்து திருவண்ணாமலைக்கு பயணிகளை ஏற்றி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அரசுக்கு மாதம் 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதால் பேருந்து பறிமுதல் செய்யப்பட்டதோடு உரிமையாளருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது.
திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் பைக் திருட்டில் ஈடுபட்டு வந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூரை அடுத்த ஜோலார்பேட்டை கட்டேரி பகுதியில் தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பதிவெண் இல்லாத இருசக்கர வாகனத்தில் இரு இளைஞர்கள் வேகமாக சென்றனர். அவர்களை பிடித்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். அவர்களை விசாரித்ததில் அவர்கள் கோனேரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, ராகுல் என்பதும் இவர்கள் சுற்றுவட்டார பகுதிகளில் பைக் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
திருவாரூர் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற பள்ளி மாணவர் டிராக்டர் மோதி உயிரிழந்ததை தொடர்ந்து சாலை ஆக்கிரமிப்புகள் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் அகற்றப்பட்டன. சந்தோஷ்புரத்தை சேர்ந்த சாமிதுரை தன்னுடைய 9 வயது பேரன் சர்வேஷையும் அவருடைய நண்பர் முகன் தியாகேஷையும் பள்ளியில் விடுவதற்காக இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றார். அப்போது எதிரே வந்த டிராக்டர் மோதி முகன் தியாகேஷ் உயிரிழந்தார். சர்வேஷ் பலத்த காயமடைந்தார். இந்த விபத்துக்கு திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் உள்ள ஆக்கிரமிப்பே காரணம் என்று கூறி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து தற்போது நகராட்சி அதிகாரிகள் அந்த பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தினர்.
வேலூர் மாவட்டத்தில் காணாமல் மற்றும் திருட்டு போன சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 250 செல்போன்களை மீட்ட காவல்துறையினர் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தனர். சத்துவாச்சாரியில் உள்ள அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தார். செல்போன்கள் காணாமல் போனாலோ களவாடப்பட்டாலோ பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் உடனடியாக மீட்டு தர நடவடிக்கை எடுக்கப்படும் என மயில்வாகனன் உறுதியளித்தார்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையின் குறுக்கே வந்த நாய் மீது ஆட்டோ கவிழ்ந்து ஓட்டுநர் உயிரிழந்தார். அன்னை இந்திரா நகரைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவரின் ஆட்டோவில் பிரபு, காயத்ரி, தமிழ்ச்செல்வி ஆகியோர் பயணித்தனர். குமரபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே சென்றபோது திடீரென சாலையின் குறுக்கே நாய் ஒன்று வந்ததால் அதன் மீது மோதி ஆட்டோ கவிழ்ந்தது. இதில் ஆட்டோவில் பயணித்த 4 பேரும் பலத்த காயமடைந்த நிலையில் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். அங்கு அவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஓட்டுநர் வேல்முருகன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர்.
BCCI நிர்வாக பொறுப்பிற்கு முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் சிங்கின் பெயரை பஞ்சாப் மாநில கிரிக்கெட் சங்கம் பரிந்துரைத்துள்ளது. தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் ஹர்பஜன் சிங் பஞ்சாப் கிரிக்கெட் சங்கத்தின் ஆலோசகராகவும் பணியாற்றியுள்ளார். காலியாக உள்ள BCCI தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இணைச் செயலாளர், பொருளாளர் ஆகிய பதவிகளுக்கும் இம்மாதம் இறுதியில் தேர்தல் நடைபெறவுள்ளது.